University Grants Commission ஏற்கனவே நம்ம நேற்று வீடியோவில் நம்ம ஒரு வீடியோ சொல்லியிருந்தோம். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கெஸ்ட் லெக்சரர்ஸ், அதாவது ரெண்டாயிரத்தி இரு பத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு ஜனவரி அன்னைக்கு வந்து ஏற்கனவே யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் வந்து எல்லா ரிஜிஸ்டர் யூனிவர்சிட்டி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஆனரியம் கெஸ்ட் லெக்சர் ஃபெஸ்ட் ஃபேக்கல்ட்டிக்கு வந்து எவ்வளோ சேலரி கொடுக்கணும் அப்படிங்கிற செவன்த்து பே கமிஷன் ரிலேட்டடாக சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கு வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஒரு லெக்சருக்கும் மேக்ஸிமம் பர் மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் பேமெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கெஸ்ட் ஃபேக்கல்ட்டி இப்படி சாங்ஷன் போஸ்ட் மூலமாக அப்பாயிண்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரெகுலேஷன் வந்து பொருந்தும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதில் ஃபுல்லாகவே நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். அவங்களுக்கு வந்து மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா எழுபது வயது வரைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு பென்ஷன், கிராஜுவிட்டி, அலவன்ஸ், லீவு இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பெனிஃபிட் வந்து ரெகுலர் டீச்சர்ஸ்க்கு மாதிரி நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த கைட்லைன்ஸ் எல்லாமே எப்போலேருந்து எஃபெக்ட் ஆகுதுன்னா with the date of this letter அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த டேட் ஆஃப் the letter லெட்டர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜனவரியிலேருந்து இது கொடுக்கணும் அப்படின்னு. தமிழ்நாடை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இது மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்கலை அப்படின்னு ஒரு கோர்ட்டில் கேஸ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அந்த டீட்டெயில் தான் இது ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து இருபத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து இது ஒரு கோர்ட்டு வந்து கோர்ட்டுக்கு ஒரு பெட்டிஷனாக கொடுத்துருந்தாங்க. Tamil Nadu All India U G C Qualified Guest Lecturer Association அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கொடுத்துருக்காங்க பெட்டிஷனராக. இவங்க பார்த்தீங்கன்னா ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் சென்னை, அதுவும் இல்லாமல் U G C University Grants Commission New Delhi, the Directorate of College Education இவங்களுக்கெல்லாம் சேர்த்து இது பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் நான் இப்போ படித்தேன் பார்த்தீங்களா, அதுலேயும் வந்து இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லெக்சருக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயும் ஐம்பதாயிரம் ரூபாய் பர் மந்த்துக்கும் வந்து கொடுக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. அது வந்து வித் எஃபெக்ட் ஆஃப் இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ரிட் பெட்டிஷனில் நாங்கள் என்ன சீக் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இப்படி சொல்லப்பட்ட இந்த அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே லேர்னட் கவுன்சிலில் இது வந்து கொடுத்துருக்காங்க. அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா முப்பது மெம்பர்ஸ் வந்து register member all over the Tamil Nadu Registrar Society Tiruvannamalai இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா they have appointed guest லெக்சர்ஸாக work பண்ணுறாங்க. ஸோ வேரிடைஸ் அட்வர்டைஸ்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு ரெஸ்பெக்டிவ் காலேஜஸில் கொடுத்து University Grants Commission sent a communication through registrar of university. So fifty thousand rupees per month கொடுக்கணும் அப்படின்னு சொன்னப்போ தமிழ்நாடு வந்து அப்போ மேக்ஸிமம் ஆனரியம் எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட் அப்படிங்கிறது. இதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலலாம் பார்த்தீங்கன்னா ஸோ ஆக்சுவலாக வந்து இந்த அசோசியேஷன் த்ரூ ஆர்டர் டேட்டடை பற்றி இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மேட் பண்ணப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுலாம் கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கு வந்து அப்போ வந்து மேக்ஸிமம் வந்து அமௌண்ட் பேயபிள் அப்படிங்கிறது வந்து தேர்ட்டி தௌசண்ட் பர் மந்த் அப்படிங்கிற டைரக்ஷன் கூட சொல்லியிருந்தாங்களாம். யூஜிசி கைட்லைன்ஸ் பொறுத்தளவு ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா Higher Education Department Government G O இரநூத்தி அறுபத்தி ஒன்றின் படி பதினைந்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் ரூபாயாக மாற்றினது வந்து வித் எஃபெக்ட்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இதை பதினஞ்சாயிரரூவா கொடுத்ததை இருபதாயிரமாக மாற்றிருக்காங்க. ஸோ இதே லேண்டு கோர்ட்டில் வந்து இது மாதிரி ரிட் பெட்டிஷனையும் மென்ஷன் பண்ணி நம்பர் சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஸோ பிஃபோர் அந்த இது இது surprising association of guest lecturers பார்த்தீங்கன்னா taken up demand of raising honorarium கேட்டிருக்காங்க. ஸோ கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கான அவங்களுக்கு வந்து இப்போ they are not honoured properly and there is no obligation cast upon the to the honour to the invitation extended to the giving give lectures. So இது இந்த government has to utilise the unemployment in the higher sector education sector, engage guest lecturers lectures as guest lecturers by paying the paltry sum which is rather dishonor than the honor. So அவங்க ஒர்க் பண்ணுறதை விட ரொம்ப குறைந்த அளவு சேலரியாகவும் கொடுத்துருக்காகவும், அது மட்டும் இல்லாமல் இது வந்து டிஸ்கிரேஸ் பண்ணுறது மூலமாகவும் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ ஸ்காலர்ஸ் எல்லாமே குவாலிஃபைட் கிளாஸஸ் எடுக்கிறாங்க. ஸோ அண்டர் கம்பல்சரி சர்க்கம் சர்க்கம்ஸ்டான்ஸில் unemployment problem to accept minimum ஆனரியத்துக்காக taking class எடுக்கிறாங்க. ஸோ இது வந்து அக்கே இந்த அக்கேஷன் மூலமாக பார்த்தீங்கன்னா பாலிசி டேக்கிங் டிசிஷன் ஹை கன்சிடரேட் பண்ணி யூஜிசி கைட்லைன்ஸ் வந்து ஏற்கனவே ஆனரியம் பேயபிள் ஹை கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கு கொடுக்குற பர் மந்த் ஃபிஃப்டி தௌசண்ட்ங்கிறத கொடுத்தாகணும் அப்படிங்கிறத ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. ஸோ கெஸ்ட் லெக்சர்ஸ் இது இதே பார்த்தீங்கன்னா they cannot fixed any guest fac faculty like permanent faculty. So அதே மாதிரி இவங்க வந்து மந்த்லி பேசிஸில் இவங்க எல்லாமே குவாலிஃபைட் ஸ்பெசிஃபை ஏரியாவில் அவங்க வந்து எக்ஸ்பர்டைஸ் சப்ஜெக்ட் எக்ஸ்பர்டைஸாக இருக்காங்க. அது மாதிரி கெஸ்ட் லெக்சர்ஸ் அவங்க பெட்டர் வைடர் எக்ஸ்போஷர் ஸ்டூடெண்ட்ஸ்க்காகவும் இருக்காங்க. ஸோ கண்டினியூவல் என்கேஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா கெஸ்ட் லெக்சர்ஸ் மந்த்லி பேசிஸில் இவங்க ஒர்க் பண்ணுற குவாலிஃபைடு எல்லா இடத்துலையும் அப்பாயின்மெண்ட் கெஸ்ட் டீச்சர்ஸாக ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நேம் ஆஃப் லெக்சர்ஷிப் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா இதுலேயும் ஸ்காலர்ஸ் வந்து அவங்க எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுற மாதிரியும் அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கிறதாகவும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, so hence I feel the government shall in in fairness appreciate respect their service, enhance the honorarium payable for them by giving due credit to their expertise. So அதனால் இதில் இருந்து மென்ஷன் பண்ணி என்ன சொல்லியிருக்காங்கன்னா சார் ஜட்ஜ்மெண்ட்டில் கவர்மெண்ட் வந்து இந்த ஒரு உண்மையான நேர்மையான முறையில் இதை அப்ரிஷியேட் பண்ணி அவங்களுக்கு வந்து தகுதியானதும் அவங்களுக்கு மரியாதைக்குரிய அந்த சர்வீஸை மரியாதை செய்யும் விதமாக ஆனரியம் யூஜிசி கைட்லைன்ஸ் என்ன சொன்னிச்சோ, அதாவது ஃபிஃப்டி தௌசண்ட் பர் மந்த், ஒரு லட்சத்துக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறத சொன்னிச்சு பார்த்தீங்களா, அதே விஷயத்தை நீங்கள் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத ஜட்ஜ்மெண்ட்டாக இது சொல்லியிருக்காங்க. So the above petitions is disposed, no cost, consequently connected miscellaneous petition is closed அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி இது Principal Secretary Government Higher Education Department, Chairman the U G C University Grants Commission, Director of College எஜுகேஷனுங்கையும் இதை மென்ஷன் பண்ணி இதை ஃபாலோ கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து யூஜிசி ஏற்கனவே சொன்ன இந்த சேலரி வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் பர் மந்த் அப்படிங்கிறத வந்து இந்த தேதியின் மூலமாக வந்து இந்த தீர்ப்பை பெற்றிருக்காங்க. ஸோ இது வந்து இமீடியட்டாக எஃபெக்ட் வருவாங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம டேரெக்டாக சொல்கிறோம். இருபத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஹைகோர்ட் ஆஃப் மெட்ராஸில் பார்த்தீங்கன்னா இந்த க இந்த கோர்ஸ் இந்த கோர்ட்ஸ் கேஸ் சம்மந்தமாக இது வந்து தீர்ப்பு அளிக்கப்பட்டிருக்கு. Writ petition number one three three one of two thousand twenty one and one ninety one of two thousand twenty one, இந்த ரெண்டு நம்பருக்கும் இதில் மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. நம்மளும் இதை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இந்த இருபத்தி நாலுலையும் அடிக்கடி நம்ம இந்த ரெஃபரன்ஸை சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா secretary U G University Grants Commission secretary mention பண்ண இந்த enhancement rates of honorarium guest ஃபேக்கல்ட்டிக்கு உள்ளது அந்த வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் பத்துலேயே ஐநூற்றி முப்பத்தி ஏழாவது மீட்டிங்கில் வந்து அது வந்து enhancement issue of rates of honorarium guest faculty in universities and colleges இது எல்லாத்தையும் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது விதமாக செவன்த் பே கமிஷனை அதோட ரிசால்வ் பண்ணுறது விதமாக தான் இதை வந்து முடிவு எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கெஸ்ட் ஃபேக்கல்ட்டி வந்து the appointed only sanction post, அது மாதிரி இதுலேயும் சாங்ஷன் போஸ்ட்டில் தான் பண்ணியிருக்காங்க. ஹவவர் யூனிவர்சிட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா சாங்ஷன் போஸ்ட் வந்து not adequate as per the teaching work load. Number of guest faculty to be appointed to twenty percentage over the sanction post அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் கெஸ்ட் ஃபேக்கல்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா at the same prescribe for the regular assistant professor of universities and colleges in U G C regulation அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ செலெக்ஷன் கமிட்டி பொறுத்தலையும் இதில் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. So academician representative S C, S T, O B C, minority, women, differently abled category, அது மாதிரி vice chancellor, acting vice chancellor இந்த மெம்பர்ஸையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கெஸ்ட் ஃபேக்கல்ட்டி வந்து they will not be teachers like guest like regular teachers. Purpose of voting rights, இந்த சங்கத்துக்கு ஓட்டு போடுறது இல்லை இந்த வேரியஸ் ஸ்டாச்சுரி பாடிஸில் யூனிவர்சிட்டி பொறுத்தளவு அதில் கன்சிடர் பண்ண மாட்டோம். மேக்ஸிமம் எழுபது வயது வரைக்கும் இருக்கலாம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கெஸ்ட் ஃபேக்கல்ட்டி வந்து they are they are not giving given benefit of allowance, purse, pension, gratuity, leave இதெல்லாம் வந்து ரெகுலர் டீச்சர்ஸ் மாதிரி இதில் கொடுக்க முடியாது. பட் அவங்களுக்கு வந்து ஒரு லட்சத்துக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பர் மந்த்துக்கு வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் கொடுக்கணும். இந்த கைட்லைன்ஸ் வந்து இது எந்த தேதியில் கொடுத்தோமோ அந்த தேதியிலேருந்து இது இஃபெக்ட் ஆகுது அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணி ஆல் ஸ்டேட் ஹையர் எஜுகேஷன் செக்ரட்டரிக்கும் ஆல் ரீஜனல் ஆஃபீஸர்ஸ் ஆஃப் இது யூஜிசிக்கும் publication officer U G C for uploading on U G C website அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வெரி சூன் இது எல்லாமே எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்கு வாழ்த்துக்கள்.